Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோவான் 15:16. நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை கனி தர நிலைநாட்டி இருக்கின்றார். அவர் நாம் கனி கொடுக்க விரும்புகின்றார். ஒருவேளை இந்த ஆண்டும் இந்த மரம் இருக்கட்டும், இதற்கு கொத்தி எரு போட்டு இது கனி தர இந்த ஆண்டு இதற்கு சந்தர்ப்பம் தருவோம் என்று கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, தீய காரியங்கள், கெட்ட எண்ணங்கள், மற்ற அனைத்து சத்துருவின் சதி திட்டங்களை நாம் முறியடித்து கர்த்தருக்கென்று கனித்தர நம்மை அர்ப்பணிப்போம். ஏனென்றால் கர்த்தர் நம்மிலே காணப்படும் கனி நிலைத்திருக்க நம்மை நிலைநாட்டி இருக்கின்றார், நம்மை ஏற்படுத்தி இருக்கின்றார். இதை நாம் உணர்ந்த மக்களாய் இந்த நாட்களிலே கர்த்தருக்கென்று கனி தந்து ஆவியின் கனிகளை நாம் தரித்து கொண்டு கர்த்தரை பிறருக்கு நாம் அறிவிக்க அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை இது நம்மால் முடியாத காரியம்தான் இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டு, கர்த்தாவே என்னை சுத்திகரியும், என்னிலே வாசம் செய்யும், என்னிலே நீர் தங்கி தாபரித்து உமது கனிகளை நான் பிறருக்கு தர என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு நமக்கு பதில் தந்து நம்மை கனி தரும் மரமாக நிச்சயமாக ஆசீர்வாதமாக வைப்பார். அதற்காக நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் கனி தரும் மரங்களாய் உமக்கு வாழ கிருபை தாரும். ஆவியின் கனிகளை பெற்றுக்கொண்டு உம்மை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கின்ற மக்களாய் எங்களை மாற்றும். எங்களிலே காணப்படுகின்ற குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், பாவங்கள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எவைகளாக இருந்தால் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்தும். கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதங்களுக்காகவும் கிருபைகளுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.